வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இந்த குழுக்கள் பார்த்தீங்கன்னா பேட்ச் 4ஓட 11ஆம் மாத குழுக்கள். பரிசு என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைக்கு ஒரு நபருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் ஒரு நபராக பார்த்தீங்கன்னா ஜலால், குறிஞ்சி ஹோட்டல், ஊர் பார்த்தீங்கன்னா கண்டிச்சங்காடு. அவங்க நம்பர் பார்த்தீங்கன்னா 4525. கொஞ்சம் பக்கத்தில் வாங்க சார். 4525. பேர் வந்து ஜலாலு, கண்டிச்சங்காடு. இவங்க வந்து 11 மாதம் சரியாக பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பைக்கு பரிசு வந்திருக்கு. ஸோ வந்து நம்ம கொடுக்கறதுக்கு வந்து கம்மியிலேருந்து எல்லாருமே வந்திருக்கோம். சார் தான் பரிசு பெற்ற கஸ்டமர். ஸோ இப்போ அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் கேட்போம். சொல்லுங்க சார், உங்களுக்கு வந்து பரிசு விழுந்திருக்கு, முதல்ல வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. மொத்த டீமுக்கு ஜென்மா டீமுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வாழ்த்துக்கள் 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 சார் உங்களுக்கு.
என்னுடைய இந்த இதுக்கு வந்து முழுக்க காரணம் வந்து ஈஸ்வரன் சார் தான். அவர் ஃபஸ்ட்டு வந்து எங்கள்கிட்ட வந்து அறிமுகப்படுத்தினார்.
ம்
இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கன்னிச்சாங்கத்துலேருந்து ஒரு 2 பேர் ப்ரைஸ் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லினார்.
ம் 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 ம்
அதை நம்பி தான் நாங்கள் பண்ணோம். என்னோட மூலியமாக அவர் வந்து கரெக்டாக வந்து மாதம் மாதம் வந்து என்னை வந்து அந்த மாதம் அமௌண்ட் 1000 ரூபா கலெக்ட் பண்ணி மொத்த டீமுக்கும் நல்லா கொடுத்து எனக்கு நல்லா என்கரேஜ் பண்ணார்.
ம்
மாதம் மாதம் அந்த மாதிரி வீடியோ கரெக்டாக அனுப்புவார். வீடியோ அது யூடியூப் வீடியோ எல்லோரும் கவர் பண்ணுற மாதிரி என்னென்ன ப்ரைஸ் வந்து கரெக்டாக அனுப்புவார். அவர் மூலியமாக தான் நான் வந்து இதுக்கு வந்து நான் இது பண்ணேன். அது மாதிரி எல்லோரும் வந்து இந்த ஜென்மாட்டில் சேர்ந்து நல்லா பரிசு பண்ணுற மாதிரி என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி நன்றி சார், நன்றி சார். பரிசு பெற்றது உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். சரி, பரிசு நம்ம டீலர் சார் வந்து அவர் ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவார். பேசுங்க சார். உங்க ஏரியால ரெண்டாவது நீங்கள் பரிசு, இரண்டாவது முறையா நம்ம ஏரியால பரிசு விழுந்திருக்கு. அதுவும் சார் மூலியமா போனதுல பேட்ச் 3லயும் சார் மூலியமா ஒரு பரிசு விழுந்துச்சு. இப்போ இரண்டாவது முறையா சாருக்கு ஏறாப்புல விழுந்திருக்கு.
ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
சொல்லுங்க. ஆ
இதுக்கு காரணம் என்னன்னா என்னோட அண்ணன் அவர் தான். எனக்கு இது சீட்டு என்னென்ன இல்லை, அவர் தான். அவருக்கு நான் சீட்டு பிடிச்சி கொடுக்குறேன். அவர் அண்ணன் தான் என்னை கூப்பிட்டு வீட்டில் சும்மா இருந்தவர் கூப்பிட்டு என்னை பிடிச்சி இந்த சீட்டு பண்ணுங்கன்னு சொல்லி கம்பெனியில் சேர்த்து விட்டு பண்ணது எல்லாமே அண்ணன் தான். அவருக்கு தான் அந்த பெருமை சேரும். அது மெயினாக இவர் தான். என் பேர் நான் பிடிச்ச கஸ்டமர் தான் அவர் சொல்லி தான் நான் பிடிச்சிருக்கேன் கஸ்டமர். அதாவது சதா சார் சொல்லி தான் அந்த கஸ்டமர் எல்லாம் பிடிச்சிருக்கேன், நானாக போய் கிடையாது. அது அவருக்கு தான் அந்த பெருமை, அவர் பேசுவார்.
நன்றி.
ம்
இல்லை அதான் இப்போ சில பேருக்கு வந்து இதோட அந்த தன்மை புரிய மாட்டேங்குது. 1000 ரூபா கட்டுறாங்க, 3 மாதம் 4 மாதம் கட்டும்போது சோர்வு அடைஞ்சிடுறாங்க. என்னப்பா நமக்கு விழுகலே அப்படின்னு. ஏன்னா 250 நபர்களில் ஒரு சீட்டு எடுக்கிறோம். இந்த மாதிரி பைக்கெல்லாம் வந்து முக்கியமான ஒரு விஷயங்கள். ஏன்னா வந்து இது வந்து யாருக்கு கிடைக்கும் எப்படி கிடைக்கும் நம்ம சொல்ல முடியாது. அப்படிங்கிறது இப்போ அண்ணன் வந்து சரியாக கட்டியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு மாதம் கூட தவறாமல் சரியாக கட்டினதுனால அவங்களுக்கு வந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இப்போ அது என்னுடைய சீட்லேயே வந்து 4600 நம்பருக்கு தான் ஃபஸ்ட்டு விழுந்துச்சு. அது விழுந்து தான் அவங்க கட்டாததுனால தான் அடுத்த அண்ணனோட சீட்டு வந்துச்சு.
ம்
கண்டிப்பாக
அந்த மாதிரி நிறைய பேர் வாய்ப்புகளை தவற விட்டுறாங்க. அது வந்து இனிமேல் அந்த மாதிரி நடக்காத அளவுக்கு மக்கள் தான் பார்த்துக்கணும். அண்ணனுக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி. அது மாதிரி எல்லோரும் வந்து மாதம் மாதம் பணம் கட்டுங்க.
ஆமாம்.
ஜிபே ஃபோன்பே எல்லாமே இருக்குது.
இது
அதனால் வந்து அவங்க வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க, அவங்க வந்து ரீட் பண்ணிடுவாங்க. அதனால் யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து கம்பெனி வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கணும்.
இது ஒரு என்ன விஷயம்னா, கட் பண்ணிடுறாங்க.
சொல்லுங்க.
இது என்ன விஷயம்னா, ஒரு சீட்டு விழுகலைன்னா இன்னொருத்தரை வந்து தவறாக பேசுகிறாங்க. அவர் ஏன் உங்களுக்கு விழுகலை அப்படின்னு. எல்லாருக்குமே தான் விழுகும். அதாவது எல்லாருக்கும் உண்டு, பேசி உண்டு. ஏதோ மாதம் மாதம் 1000 ரூபா சேமிப்பு மாதிரி. ஆனால் திடீர்னு இடையில விழுகிறது ஒரு லக்கு தான். ஆனால் அந்த காசு இது போகாமல், ப்ளே ஆகாமல், எதுவும் ஆகாமல் எல்லாருக்கும் பிரைஸ் உண்டு. சில பேர் நம்மளுக்கு கிடைக்குமோ கிடைக்காதுன்னு 10 மாதத்துலையும் 11 மாதத்துலையும் ஒரு பதட்டப்பட்டு கேட்குறீங்க. அது கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா இருக்குதான், எல்லாருமே கேட்கறதான்.
அது வந்து சில பேர் பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறீங்க? உள்ளூர்காரங்க தான் போட்டிருக்கோம், நாங்கள் இருக்கிறோம்.
ஆமாம்.
இப்போ நாங்கள் ஓட மாட்டோம், வெளியூர்காரங்க கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கும். யாரும் வந்து சங்கடப்படுத்துறீங்க வர்றவங்களை காசு அடுத்த வாரம் வா, அடுத்த மாதம் வான்னு. கரெக்டாக கட்டினாரு, கரெக்டாக அந்த மாதிரி விழுது, அந்த மாதிரி எல்லாருக்கும் ப்ரைஸ் உண்டு. ஏதோ கட்டுற காசுக்கு ஏமாத்தாம ஒரு ஒருத்தர் மிக்சி கொடுக்குறோம் அது கொடுக்குறோம் ஏமாத்திட்டு ஓடிடுறாங்க. நம்ம அப்படி கிடையாது. உள்ளூர்லாம் இருக்கோம், தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க வச்சு தான் போட்டிருக்கோம் சீட்டு. சார்னா சாரோட அண்ணன் தம்பி இப்படி தான் போட்டிருக்கோம். வெளியாட்கள் கிடையாது, நம்ம உள்ளூர்காரர் தான். யாரும் ஏமாற்ற மாட்டோம். தயவு செய்து பயத்தோட கட்டாம அந்த ஒரு தைரியத்தோட கட்டுங்க. இந்த மாதிரி உண்மையில எல்லாருக்கும் பேச உண்டு.
ஓகே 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 வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ சார்கிட்ட பரிசை கொடுத்தாச்சு.
ஓகே.
ஸோ பார்த்துக்கிட்டு கஸ்டமருக்கு இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி இப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த பரிசு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு நபர் தவற விட்டதுக்கு அப்புறம் சார் சரியா கட்டினால அவருக்கு இந்த பரிசு போய் சேர்ந்திருக்கு. சார் தொடர்ந்து கம்பெனி நம்பி கட்டினதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள். பார்த்துக்கிட்டு வாடிக்கையாளர் நீங்களாகிய நீங்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பணங்களை கட்டுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.